வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு பாகிஸ்தானை பத்தி ஒரு முக்கியமான update பார்க்க போறோம். பாகிஸ்தானை பத்தி நல்லதா சொல்றதுக்கு ஏதாவது ஒரு செய்தி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட தரங்கெட்ட ஒரு நாடு அதுதான் பாகிஸ்தானை தான் இருக்க முடியும். இப்போ நடந்த சம்பவம், இதை பத்தி நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க, டீம் சொல்லியிருந்தாங்க. பாகிஸ்தானுடைய விமானப்படை செப்டம்பர் 21ஆம் தேதி விடிய காலையில 2 மணிக்கு JF-17 ரக போர் விமானங்கள், 4.5ஆம் தலைமுறை சைனீஸ் ரக போர் விமானங்களை எடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் இருக்கக்கூடிய திரா வேலி, ஒரு அழகான ஒரு வேலி அது, பள்ளத்தாக்கு. அங்க இருக்கக்கூடிய மத்ரே தாரா அப்படின்ற ஒரு கிராமம், இந்த தாரா கிராமத்துல போய் குண்டு போட்டிருக்காங்க. இவங்க குண்டு போட்டதுல கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் உட்பட உடல் சிதறி இறந்திருக்காங்க. சொந்த நாட்டு மக்கள் மேல ஒரு 4.5ஆம் தலைமுறை போர் விமானத்தை வச்சு பிரிசிஷன் மியூனிஷன் சொல்லக்கூடிய LS-6 laser guided பாம்ஸை வீசின ஒரே நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமீப காலங்கள்ல பாகிஸ்தானை தான் இருக்க முடியும். கிட்டத்தட்ட 8 லேசர் பாம்ஸ் ஒரு விமானத்திலிருந்து LS-6 ரக விமானம். இது ஒரு ஹைலி ப்ரெசைஸ்ட் வெப்பன், GPS மற்றும் INS laser கைடன்ஸோடு இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்கையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு ப்ரிசைஸா ஒரு தாக்குதல் நடத்தும் போது பயன்படுத்தக்கூடிய ஒரு சீன தயாரிப்பு குண்டு. இந்த குண்டை ஒரு விமானம் ரெண்டு விமானம் இல்லை, கிட்டத்தட்ட 6 விமானங்களை எடுத்து இவங்க குண்டு போட்டிருக்காங்க. அந்த வீடியோஸ் பார்த்தாலே தெரியுது, அவ்வளோ பொதுமக்கள், அவ்வளோ பெண்கள், குழந்தைகள் எல்லாமே வந்து உடல் சிதறி இறந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த இடத்துல பாகிஸ்தானுடைய ராணுவம், அவங்க இருக்கக்கூடிய அந்த மவுத் பீஸ் ISPR வாயவே திறக்கல. பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீஃபோ அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாருமோ இதை பத்தி வாயவே திறக்கல. இந்த வீடியோஸ் எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல வந்த பிறகுதான் உலகத்துக்கே இந்த விஷயம் வந்து தெரிய வருது. இந்த போர் விமானங்களுடைய மூமெண்ட்டை வாட்ச் பண்ணக்கூடிய சில ஓசின் சோர்சஸ் இருக்காங்க, அவங்களுமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இது எந்த விமானம் அப்படின்றது. JF-17 ரக விமானம், LS-6 laser guided பாம்ஸை வந்து கிளைட் பாம்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பாகிஸ்தான் சொல்றது தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தான் சொல்லக்கூடிய இந்த தீவிரவாத அமைப்புடைய ஆட்கள் இருந்தாங்க, அவங்கள குறி வச்சுதான் நாங்கள் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. But ground videos, live visuals எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரியான சீன் எதுவுமே கிடையாது. இப்போ பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் PTI, Imran Khan ஒரு பட்டான், இங்க கொல்லப்பட்ட மக்களுமே வந்து அந்த ட்ரைபல் மக்கள் தான். ஸோ PTI அவங்களோட எதிர்கட்சி தலைவர் இம்ரான் கான் உள்ள இருக்காப்புல, பட் அவங்க கட்சி தான் இதுக்கு வந்து முதல்ல கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
நிராயுதபாணிகளா இருந்த பொதுமக்கள் மேல இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இதற்கான என்கொயரி வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட் திராத் வேலி மற்றும் மிங்கோரா இது ரெண்டு பகுதியிலுமே அடர்த்தி அவங்க மக்கள் வாழ்வாங்க, பஸ்தூனி இன மக்கள் வாழ்வாங்க. மிகப்பெரிய லெவல்ல ஒன்று கூடி பெஷாவார் ரயில்வே ஸ்டேஷனை முற்றுகையிடக்கூடிய அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அங்க இருந்த சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன், ஸ்டேட் போலீஸ் எல்லாமே துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடினதான் மிச்சம், யாருமே கிடையாது. அவ்வளவு மக்கள் அங்க ஒண்ணு கூட்டாங்க. ஒருவேளை பாகிஸ்தானுடைய போலீஸோ இல்லை அங்க இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் யாராவது கையில மாட்டிருந்தாங்கன்னா அவங்க நிலைமை என்ன ஆயிருக்குன்னு பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கான விஷுவல்ஸை வந்து நம்ம பார்க்குறோம். இவங்க இந்த மாதிரியான ஏரியல் பம்பார்ட்மெண்ட் அப்படின்றது பஸ்தூன் மாநில மக்கள் மேல முதல் முறையா பண்ணல, இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்காங்க. இது சமீப காலங்களில் கடந்த ஒரு 5 வருட காலங்களில் இதுதான் இவங்க வந்து ஃபர்ஸ்ட் பண்றது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் ஃபைட்டர் ஜெட் எடுத்து இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்திய விமானங்கள், குண்டுகளை வந்து சொந்த நாட்டு மக்கள் மேல இவங்க போட்டிருக்காங்க. இதுல மிக முக்கியமா பார்க்க வேண்டியது அவங்களுடைய கோபம் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஷஹீத் அஃப்ரிதின்னு சொல்லி ஒரு பாகிஸ்தான் கிரிக்கெட்டர் ரிட்டையர் ஆயிட்டு இப்போ வந்து வாய்க்கு வந்து உளறிட்டு இருப்பான் ஒருத்தன். இந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல இவங்க பண்ண காமெடி இது பத்தியான இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஷஹீத் அஃப்ரிதியோட இது வந்து இருக்கும். அங்க அதிகமா கொல்லப்பட்டது அஃப்ரிதி இன மக்கள். அஃப்ரிதின்றது ஒரு ட்ரைபு. நம்ம இதுல பழங்குடியினர் நம்ம எப்படி சொல்றோமோ அந்த மாதிரி அஃப்ரிதியிலிருந்து வந்த ஒரு மிக முக்கியமான பர்சன் தான் ஷஹீத் அஃப்ரிதி. அவங்களோட இனத்துல இருந்து வந்த பாப்புலரான ஒரு மிகப்பெரிய ஆளா அவரை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஷஹீத் அஃப்ரிதி இது வரைக்கும் வாயவே திறக்கல. இன்னொரு அஃப்ரிதி இப்போ பாகிஸ்தான் கிரிக்கெட் டீம்ல ஒருத்தன் இருக்கிறான், அவனும் பாத்தீங்கன்னா சைலண்டா என்னை எதிர்த்து பேசினா Asim Munir தூக்கி போட்டு வாயில குத்துவான்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு அமைப்பு human rights commission of Pakistan, இந்த நாட்டுல மனித உரிமைன்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு ஒரு கமிஷன் இருக்குது எனக்கு இப்பதான் தெரிஞ்சது. அப்புறம் சில பேர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பாகிஸ்தானிகள், பஸ்தூனி சப்போர்ட்டர்ஸ், பிடிஐ, இம்ரான்கான் கட்சியை சேர்ந்தவங்க கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஐநா வந்து தலையிடணும், பொதுமக்கள் கொல்லப்படுறாங்க, இனி இது தொடர்கதையா போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிடிபி தெரிக்கி தாலிபான் அவங்க ரெஸ்பான்ஸுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி பொதுமக்கள் மேல ஸ்ட்ராட்டஜிக் வெப்பன்ஸ், ஏரியா வெப்பன்ஸை கூப்பிட்டு போய் நீங்க போய் தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா அந்த குண்டுக்கு வந்து இது குழந்தை, இது பெண்கள்ன்றது தெரியாது. இப்போ இன்னும் அதிகமான கேடர்ஸ், டிடிபியோட ஸ்ட்ரென்த் எடுத்தீங்கன்னா ரஃபா ஒரு 15,000ல இருந்து 25,000 பேர் இருக்காங்க. எழுதி வச்சுக்கங்க, இதே கிராமங்கள்ல டிடிபியோடைய அந்த அடக்குமுறையை அனுபவிச்சுட்டு இருந்த மக்கள் இப்போ அதே டிடிபிக்கு ஆதரவா மாறக்கூடிய மனநிலை அங்க இருக்கிறத தெளிவா பாக்குறோம். அதே மாதிரி ரிட்டாலியேட்டரி டார்கெட்டு, குறிப்பா செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், குறிப்பா பாகிஸ்தானுடைய பஞ்சாப், அந்த பஞ்சாப் இன மக்கள் மற்றும் பாகிஸ்தான் பஞ்சாப் இஸ்லாமியர்களுடைய பிசினஸ் மற்றும் அவங்களுடைய இராணுவத்தின் மேல கடுமையா தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லி டிடிபி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. லோக்கல் சப்போர்ட் அவங்களுக்கு வந்து நல்லா மொபிலைஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராபகண்டா கேம்பெயினையுமே எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த கிராமங்கள்லயும் இவங்க தாக்குதல் நடத்த போறாங்க அப்படின்ற போது அந்த இருக்கக்கூடிய பஸ்தூனின மக்களுடைய பெருங்கோபம் அப்படின்றது அங்க அப்பட்டமா வெளிப்படுது. ரொம்ப முக்கியமான விஷயம், கார்கில் போர்ல பர்வேஷ் முஷரப் மார்த்தட்டி பேசினது என்னன்னா, பஞ்சாபி இன அந்த வீர போர் வீரர்கள், அதாவது மார்ஷல் கிளான் அப்படின்னு சொல்லுவாங்க, வீர பரம்பரையிலேருந்து வந்தவங்க பஸ்தூனிகள் எங்களுடைய இன்னொரு வீர பரம்பரை. பஸ்தூனிகளுடைய நார்தர்ன் லைட் இன்ஃபென்ட்ரி தான் இந்திய ராணுவத்துக்கு தண்ணி காமிச்சதுன்னு சொல்லி மார்த்தட்டி பேசினாங்க. அந்த காலகட்டத்துல 99ல ஆரம்பிச்சு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதே நிலைமை நீடிச்சதுன்னா பாகிஸ்தான் ராணுவத்தில் இருக்கக்கூடிய பஸ்தூனிகள் மிகப்பெரிய லெவல்ல மியூட்டினில ஈடுபடுவாங்க, ஒரு பெரிய கலகத்துல வந்து ஈடுபடுவாங்க. ஜஸ்ட் இது வெயிட்டிங் தான் அப்படின்றத பார்க்கணும். அதே மாதிரி ரோட் சைடு குண்டு வெடிப்பு, ஆம்புஷ் இதெல்லாம் வந்து பெரிய லெவல்ல நடக்க போகுது. போன முறை நடந்த ஆப்ரேஷன்ல, ஒரு 2 வாரம் முன்னாடி நடந்த ஆப்ரேஷன்ல 13 பாகிஸ்தான் வீரர்களை குருவி சுடுற மாதிரி கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து ஸ்னைப்பரை வச்சு ஹை அண்ட் அமெரிக்கன் நைட் சைட்ஸை வச்சு இவங்க என்கேஜ் பண்ணி தூக்குனாங்க. அந்த வீடியோவை பப்ளிஷும் பண்ண போறாங்க. இப்ப இந்த பண்ணது பாகிஸ்தானுடைய விமானப்படை. ஆனா அங்க இதுக்கான பயனை அனுபவிக்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாபிகள், சிந்திகள் மற்றும் ஈவன் பலூச்சிஸே கூட சொல்லலாம். கிரவுண்ட் லெவல்ல யார் இருக்கிறாங்களோ பாகிஸ்தானி ரேஞ்சர்ஸ் மற்றும் ராணுவம் இதற்கான விலையை நிச்சயமா வரக்கூடிய காலங்களில் கொடுப்பாங்க. இப்போ அமெரிக்கா பாகிஸ்தான் கிட்ட நெருங்கி வரும்போது பாகிஸ்தான் வந்து டிடிபி எதிர்கொள்றதுக்கு அமெரிக்காவுடைய ட்ரோன்ஸ் மற்றும் அமெரிக்காவுடைய ப்ரிசிஷன் மியூனிஷன்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. பட் அமெரிக்கா தாலிபான்களோட ஒரு நல்ல உறவுல இருக்கிறதுனால அந்த முட்டாள்தனத்தை பண்ணல. இவங்களை நம்பி அந்த குண்டுகளை பல கடந்த காலங்களில் கொடுத்த மாதிரி கொடுக்கல. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, சீனாவுடைய ஆதரவு எடுத்து 2 தந்தையில் இருக்கக்கூடிய ஒரு மகன் இல்லைங்களா பாகிஸ்தான், ஒரு பக்கம் சீனா இன்னொரு பக்கம் அமெரிக்கா. ஸோ சீனாட்ட போய் எங்களுக்கு இதெல்லாம் வேணும், உங்களுடைய சீனர்களை கொன்னது எல்லாமே வந்து இவங்க தான், ஸோ இவங்க மேல குண்டு போடுறோம்னு சொல்லிட்டு அந்த LS-6 ரக லேசர் கைடட் மியூனிஷனையும் இந்த விமானத்தையும் பயன்படுத்தி இவங்க சொந்த நாட்டு மக்கள் மேலே குண்டு போட்டிருக்காங்க. இவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது ரொம்ப படுமோசமா இருக்காங்க. ஒரு காமன் சென்ஸ் இருக்கக்கூடிய எந்த ஒரு இராணுவமுமே இதை வந்து கண்டிப்பா பண்ண மாட்டாங்க, நிச்சயமா இதை வந்து பண்ண மாட்டாங்க. இப்ப இந்த இடத்துல இவ்வளவு பெரிய தாக்குதலை இவங்க நடத்துறாங்க அப்படின்ற போது அடிப்படை கேள்வி எழுறது என்னன்னா, ஒரு மிலிட்டன்சி இல்ல ஒரு இன்சர்ஜென்சி, சொந்த நாட்டு மக்கள் உங்க மேல ஆயுதங்களை எடுக்கிறாங்கன்ற போது நீங்க எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுவீங்க அப்படின்றது இருக்கு. இப்ப நம்ம ஜம்மு காஷ்மீர்ல எடுத்தீங்க அப்படின்னா ராக்கெட் லான்ச்சர்ஸ் அப்படின்றது ரொம்ப ரேரா ஒரு இடத்துல பயங்கரவாதிகள் மட்டும்தான் இருக்காங்க, பொதுமக்கள் இல்லாத சில இடங்கள்ல மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். பல இடங்கள்ல நூற்றுக்கணக்கான வீரர்களை இதனாலேயே நம்ம இழந்திருக்கோம். ஆனாலும் இது சொந்த நாட்டு மக்கள் அளவுக்கு மிஞ்சின ஃபோர்ஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுல இந்திய ராணுவம் கிட்டத்தட்ட 35 வருடமா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறாங்க. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா கிரவுண்ட்ல இறங்கி இன்டெலிஜென்ஸ் பண்றதோ இல்ல அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணி, நம்மளது பாத்தீங்கன்னா ஆஃப் சத்பவனான்னு சொல்லுவாங்க நம்ம ராணுவத்துல, மக்களோட மக்களா பழகி அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு தேவையானதை, நான் என்னோட காலகட்டங்கள்ல அங்க இருக்கக்கூடிய ஸ்கூல் குழந்தைகளுக்கு நான் டியூஷன் எடுத்திருக்கிறேன். ஏன்னா அப்பதான் நீங்க அந்த மக்களுக்கு உண்டான செஞ்சாதான் அந்த மக்கள் உங்களுக்கு உண்டானதை திரும்ப கொடுப்பாங்க. அப்படிதான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அந்த ரேப்போ இருக்கிறதுனாலதான் ஓரளவுக்காவது காஷ்மீரை வந்து நம்ம இயல்பு நிலைக்கு மீட்டெடுக்க முடியுது. இந்த முட்டாள்கள் கொத்து கொத்தா மக்களை கொன்னுட்டா இவங்க அடங்கிடுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. வரக்கூடிய 2 மாசத்துல டிடிபி எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்க. அதே மாதிரி இவங்க ஜியோ பொலிட்டிக்கலா இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு எதிராக, இந்த பக்கம் இந்தியாவுக்கு எதிராக, சவுதிக்கு ஆதரவா, அமெரிக்கா கிட்ட இந்த பேக்கரி டீலிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நாட்டுக்கு டிடிபியை இன்னொரு மூணாவது நாடு கையில எடுத்தாங்கன்னா பாகிஸ்தானோட நிலைமை அப்படின்றது படு மோசமா போயிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம் இவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்றது. பட் இதற்கான கண்டன குரல்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு வெளியில வரல. இந்தியாவில இது வந்து எதிரொலிக்குது. இதோடைய சோசியல் மீடியா ப்ரெஷருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் இருக்கு. ஸோ டிடிபி என்ன ரெஸ்பாண்ட் பண்றாங்கன்றதை பார்த்துட்டு அடுத்த வீடியோல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயன்.